வணக்கம். மிதுன ராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டும் என்றால், இரட்டிப்பு சந்தோஷத்துக்கு சொந்தக்காரர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த தை மாத கிரக நிலைகள் எப்படி அமர்ந்து இவர்களுக்கு பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்ப்போம். மாதம் பிறக்கும் பொழுதே சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் தன் வீட்டை அவரே பார்ப்பதால் மகிழ்ச்சியை உங்களுக்கு வாரி வழங்கப் போகிறார். உங்களுடைய இல்லத்தில் மங்கள நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுக்க போகிறார். புனித பயணங்களை ஏற்படுத்தப் போகிறார். புண்ணிய காரியங்களை செய்ய உங்களை தூண்டப் போகிறார். எல்லா காரியங்களிலும் மிகப்பெரிய ஆர்வத்தை உங்களுக்கு உருவாக்கி கடின உழைப்பின் மூலம் அந்த காரியங்களை செய்ய வைத்து அதனால் மிகப்பெரிய மன திருப்தியை உங்களுக்கு தரப்போகிறார். பத்தில் ராகு பலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தொழில் வியாபாரத்தை மிக சிறப்பாக மாற்றி பல மடங்கு லாபத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார். தை மாதம் ஐந்தாம் தேதி மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அங்கேயே வக்கரம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்னு இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் தனஸ்தானத்தில் வக்கரம் பெறக்கூடிய சூழ்நிலையில் உத்தியோகத்தில் திடீர் திடீரென முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் எதுவும் செய்யாமலேயே வெற்றியை நோக்கி நடைபோடுவீர்கள். கடன் ஏதாவது இருந்தால் அந்த சுமை உங்களை விட்டு நீங்க போகிறது. புது புது நண்பர்கள் கிடைக்கப் போகிறார்கள். அவர்களால் பல நல்ல காரியங்கள் எல்லாம் உங்கள் இல்லத்தில் நடைபெறப் போகிறது. உடல் ஆரோக்கியத்தில் இதுவரை ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அதையெல்லாம் உங்களை விட்டு நீங்க போகிறது. ஆரோக்கியத்தில் உற்சாகம் ஏற்படக்கூடிய அளவில் உங்களுடைய நடவடிக்கையும் இருக்கப் போகிறது. வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் இருப்பவர்கள் அல்லது வெளிநாட்டில் பணிபுரிய வேண்டும் என்பதை தன்னுடைய வாழ்க்கையின் லட்சியமாக கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் இந்த தை மாதத்தில் உங்களுக்கு பதில் கிடைக்கப் போகிறது. புது சந்தர்ப்பங்கள், பிறரிடம் நீங்கள் கைமாற்றாக வாங்கிய பணத்தை திரும்ப கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இது எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். உங்கள் ராசிநாதனாகவும் நான்காம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடிய புதன் பகவான் தை மாதம் ஆறாம் தேதி மகர ராசியில் சென்று அமரப்போகிறார். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்கும் என்பார்கள். உங்களுக்கு அது நடக்கப் போகிறது. உங்கள் ராசிநாதன் புதன் எட்டாம் இடத்திற்கு வருவது மிகப்பெரிய நன்மை. உங்களுக்கு வருமானம் மிகப்பெரியதாக இருக்கப் போகிறது. வாழ்க்கை தேவைகள் எல்லாம் உடனுக்குடன் நிவர்த்தியாக போகிறது. திட்டமிட்டு செய்து வெற்றி பெற்றக்கூடிய விஷயங்கள் எல்லாம் திட்டமிடாவிட்டாலும் வெற்றி பெறப் போகிறது. பல திருப்பங்களை சந்திக்க நீங்கள் காத்திருக்கிறீர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் வீட்டிற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதில் அதிக கவனமாக இருப்பீர்கள். அது உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே மகிழ்ச்சியை தரும்.
உங்கள் முன்னேற்றத்திற்கு அல்லது உங்கள் வாழ்க்கை நிலை உயர்வதற்கு உதவிய ஒருவரை இந்த மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் சந்திப்பீர்கள். அந்த சந்திப்பினால் பல மடங்கு மகிழ்ச்சி கிடைக்கிறதோ இல்லையோ, அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் செல்ல மீண்டும் அவர் உங்களுக்கு உதவி செய்வார். தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கும்பராசிக்கு சென்று புதன் பகவான் அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு அதிபதியான புதன் உங்களுக்கு பாக்கியங்களை வாரி வழங்கக்கூடிய ஸ்தானத்தில் சென்று அமரக்கூடிய நேரம் என்பது ஒரு அற்புதமான நேரம். தொட்டது துலங்கக்கூடிய நேரம் என்று சொல்லலாம். பொருளாதாரத்தில் நிறைவு, மனதில் மகிழ்ச்சி, செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி, இது எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நடக்கும். பல நல்ல தகவல்கள் உங்கள் வீட்டை தேடி வந்த வண்ணமாக இருக்கும். உத்தியோகத்தில் தடைபட்டு வந்த ஊதிய உயர்வு அல்லது வெளியூர் மாற்றம், இது எல்லாம் டக்கென்று உங்களுக்கு நடந்துவிடும். தந்தை வழி உறவு, தாய் வழி உறவு எல்லாம் மிக சிறப்பாக இருக்கும். சகோதர சகோதரிகள் உங்களிடம் மிகவும் மரியாதையாக இருப்பார்கள். உங்களுக்குள் ஒரு பாச பிணைப்பு இருப்பதை உங்களால் உணரக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்லலாம். ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தியாக போகிறார். உங்கள் ராசிக்கு ஏழு பத்து இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியான குரு வக்ர நிவர்த்தி பெறுவது பல நன்மைகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது. விலகி சென்ற உறவுகள் எதுவாக இருந்தாலும் தானாக உங்களை திரும்பி வந்து இணைவார்கள். உங்களுடைய மனதில் இருந்த ஏதோ ஒரு சோகம் உங்களை விட்டு உடனடியாக நீங்கிவிடும். உத்தியோகத்தில் பணியில் ஏதாவது எதிர்பார்த்து காத்திருந்தீர்கள் என்றால் அதெல்லாம் உங்களுக்கு தானாக நடக்கும். கல்வியில் இருந்த தொய்வான நிலையெல்லாம் மாறி அப்பொழுதுக்கு அப்பொழுது பாடங்களை படித்து நல்ல மதிப்பெண்களை எல்லாம் வாங்கிவிடுவீர்கள். இடமாற்றம் ஏதாவது எதிர்பார்த்து காத்திருந்தீர்கள் என்றால் அதுவும் உங்களுக்கு நடக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கெல்லாம் உங்களுடைய முயற்சிக்கேற்ற வெற்றி என்பது கண்டிப்பாக உண்டு. வியாபாரத்தில் பல சூட்சுமங்களை புரிந்து கொண்டு லாபங்களை சேர்க்க துவங்குவீர்கள். சேமிப்பு என்பது சேமிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி இருப்பதால் கண்டிப்பாக சேமிப்பு பல மடங்கு உயரப்போகிறது. உங்களுடைய தொழிலில் உங்களுக்கு கீழ் வேலை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் உங்களிடம் மிகவும் அந்யோன்யமாக இருந்து உங்களுடைய வெற்றிக்கு உதவி செய்வார்கள். புது வேலை, புது வாய்ப்பு, புதிய மாற்றம் இதெல்லாம் இந்த தை மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. ஏதாவது ஒரு பொருளை துளைத்திருந்தீர்கள் என்றால் அந்த பொருளை திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையையும் கிரகங்கள் ஏற்படுத்தி தரும்.
மாணவ மாணவிகள் எல்லாம் சிறப்பான ஒரு முன்னேற்றமான காலகட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நேரம்.
எல்லாம் நேரம்.
சுப செலவுகளுக்கு இந்த மாதம் முழுவதுமே குறையில்லாமல் இருக்கும்.
இருக்கும்.
பொருளாதார நிலை என்பது சற்று உயரத்தில் இருப்பதால் எதையும் யோசிக்காமல் செய்வீர்கள்.
இது கள்
பணம் கையை விட்டு போகாமல் சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கொள்வது மிகவும் நல்லது.
போகாமல் நல்லது.
அதே நேரத்தில் இந்த மாதத்தில் உங்களுக்கு குலதெய்வ வழிபாட்டிற்கும் ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இருக்கிறது.
இதில் இருக்கும் இருக்கிறது.
கண்டிப்பாக குலதெய்வ வழிபாட்டை ஏற்படுத்தி கொள்ளுங்கள்.
நீங்கள் பாடு அவர்கள்
குலதெய்வ வழிபாடு என்ன என்பது தெரியாதவர்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாட்டை நடத்தி கொள்ளுங்கள்.
பாட்டை கொள்ளுங்கள்.
உச்ச சுக்கிரனால் ஏற்படக்கூடிய பலன்களையும் பார்க்கலாம்.
பலன்களையும் பார்க்கலாம்.
தை மாதம் பதினைந்தாம் தேதி மீன ராசியில் சென்று அமரப்போகிறார் சுக்கிர பகவான்.
தேதி பகவான்
அவர் அங்கு உச்சம் பெற்று அமரப்போகிறார்.
போகிறார்.
உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம், பனிரெண்டாம் இடம், இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன்.
இடம் க்கு சுக்கிரன்.
பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான அவர் உச்சம் பெறுவது ஒரு வகையில் நன்மைதான்.
அவர் தான்.
ஆனால் உங்கள் ராசிக்கு விரயாதிபதியாகவும் சுக்கிரன் இருப்பதால் விரயங்களும் அதற்கேற்றவாறு அதிகரிக்கும்.
ராசிக்கு இருப்பதால்
அந்த விரயங்களை எல்லாம் நீங்கள் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வதில்தான் உங்களுடைய வாழ்க்கையின் சூட்சமமே இருக்கிறது.
எல்லாம் இருக்கிறது.
விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதில் எவ்வளவு கவனம் செலுத்துவீர்களோ அதே அளவு அதை கையாள்வதிலும் உங்களுக்கு கவனம் இருக்க வேண்டும்.
லோ வேண்டும்.
இதுவரை வீடு அமையாதவர்கள் எல்லாம் புது வீட்டை வாங்கக்கூடிய, அதாவது கட்டிய வீட்டை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உண்டு.
எல்லாம் நிலை உண்டு.
அதே நேரத்தில் குழந்தைக்காக காத்திருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது.
விஷயம்
அதை இந்த மாதத்தில் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள்.
நீங்கள் கொள்வீர்கள்.
அதே நேரத்தில் பாகப்பிரிவினைகள், சண்டை சச்சரவுகள் எதுவும் இல்லாமல் அமைதியாக இந்த தை மாதத்தை மிதுன ராசிக்காரர்கள் எல்லாம் கடந்து விடலாம்.
நேரத்தில் கள், கள் இல்லாமல் இதை விடலாம்.
திருமண வயதில் திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடியவர்கள் அல்லது திருமண வயதில் குழந்தைகளை வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாம் கல்யாண கனவுகள் நனவாகப் போகிறது.
கள் எல்லாம் போகிறது.
உங்கள் இல்லத்திற்கு ஒரு புது வரவு என்பது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கண்டிப்பாக உண்டு.
என்பது உண்டு.
அதற்கு இந்த தை மாதம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கப் போகிறது.
போகிறது.
ஆக மிதுன ராசி அன்பர்களை பொறுத்தவரை மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களுடன் இந்த மாதத்தை கடக்கப் போகிறீர்கள்.
வரை உடன் கள்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுபிக்ஷமான ஒரு ஆண்டாக உங்களுக்கு இருக்கப் போகிறது.
ஆண்டு போகிறது.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் அல்லது உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
நீங்கள் அல்லது நீங்கள் பகுதியில்
கமெண்ட்ஸ் பகுதியில் இந்த வீடியோ பதிவு குறித்த உங்களுடைய கருத்தை மறக்காமல் பதிவு செய்யுங்கள். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.